உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
சமீபத்தில் திரையரங்க உரிமையாளர் தயாரிப்பாளர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன் நான். வந்து ரொம்ப என்ன சொல்கிறது வந்து ஒரு வேதனையான பேட்டி தான் வந்து வேதனையான கோபம் கலந்த அந்த பேட்டியை வந்து ரொம்ப யதார்த்தமாக, ஏன்னா வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி பணியாற்றுபவர்கள், களத்தில் இறங்கி பார்க்குறவங்க வந்து இந்த பேப்பர் கணக்கு வாய் கணக்கு இதெல்லாம் வச்சுன்னு பேசுகிறவங்க கிடையாது. வந்து யதார்த்தம் ரொம்ப காலம் இருக்கார் அவர். வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சினிமா சம்மந்தம் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சினிமாவில் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ்களில் எல்லாம் வந்து சொல்லக்கூடியவர். ஒரு ஒரு கட்டத்தில் பாபா படத்தில் பாபா படத்தினால் தியேட்டருக்காரர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் நஷ்டம் அப்படின்போது ரஜினி முதல் முதல்ல கூப்பிட்டு திருப்பூர் சுப்பிரமணியத்தை அவரை தான் கூப்பிட்டு, அப்புறமா வந்து ஆனந்தா ஃபிலிம்ஸ் எல் சுரேஷ் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, தயவு செய்து இம்மிடியட்டாக எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நஷ்டம் அப்படின்ட்டு எனக்கு இம்மிடியட்டாக கொடுங்க, நாள் கடத்தையே கடத்தாதீங்க. ஏன்னா அப்போல்லாம் இது மாதிரி கம்ப்யூட்டர் வசதிலாம் கிடையாது, மேனுவல் தான். நான் கொடுத்துடணும். நான் என்னுடைய மானசிக என்னுடைய மானசிக இல்லை என்னுடைய நான் நான் வந்து மதிக்கிற, நான் வந்து விரும்புகிற, நான் வந்து வணங்குகிற ஆன்மீக குரு பாபாவுடைய பெயரில் எடுத்த படம், நான் தான் அது கதை எழுதுனேன், நான் தான் தயாரிப்பு. ஆனால் அந்த படம் மற்றவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி மற்றவங்க அதனால் வருத்தப்படுறாங்க, மற்றவங்க காயப்படுறாங்க, மற்றவங்க அழறாங்க அப்படின்னா அந்த காசு எனக்கு வேணாம், நான் திருப்பி கொடுத்துட்றேன், இமிடியட்டாக பண்ணுங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வருஷம் தொடக்கமே ரொம்ப மோசங்கன்றார். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் சினிமா, அதாவது திரையரங்குலாம் இருக்குல்ல, காணாமல் போயிடு, ஏற்கனவே காணாமல் போயிடுச்சு, இன்னும் படு மோசத்துக்கு போயிடும். இந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ், ஊரில் ஒரே ஒரு தேட்டர் இருக்கும் பாருங்க, தனி தேட்டர், மல்டிப்ளெக்ஸ் இல்லாத சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ், அதன் நிலைமையெல்லாம் படுபாதாளத்துக்கு போயிடுச்சு. அதை தாண்டி மல்டிப்ளெக்ஸே அந்த நிலைமைக்கு தான் வந்துடுச்சு. இப்போ சிங்கிள் ஸ்க்ரீன் மல்டிப்ளெக்ஸ்லாம் ஷோ போடும்போது ஏதாவது கரண்ட் பில் கவர் ஆனால் போதுங்க, இபி கட்டினா போதும், அதுக்கு ஒரு ஷோ ஓட்டுறப்பா அப்படின்ற அளவுக்கு தான் ஆகிப்போச்சு இன்னைக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு மட்டும்தாங்க ஜனங்க வராங்க, மீதி வர்றது கிடையாது. ஏதாவது டாக் இருந்து படம் இது நல்லா ஓடுதுப்பா அப்படின்னு வந்தால் அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் வராங்களே கண்டி, மீதி ஐம்பது பர்சன்ட்டு ஓடிடியில் வந்துடும், பார்த்துக்கலாம். இப்போ இந்த மனநிலைக்கு தான் வந்தாச்சு. நீங்கள் மக்களுடைய மனநிலை என்ன ஆகி போச்சுன்னா, கையிலேயே செல்ஃபோன் வந்துடுச்சு. அந்த செல்ஃபோனில் எல்லாமே இருக்குது. அதில் வந்து பொழுதுபோக்கு எங்கேயும் போகவே தேவையில்லை. இன்னும் செல்ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டாங்க. அதை மீறி கார் எடுத்துக்கின்னு, ஆட்டோ பிடிச்சிக்கின்னு, டாக்ஸி பிடிச்சிக்கின்னு, பைக் எடுத்துக்கின்னு தியேட்டருக்கு வந்து அதை பார்க்கிங்கில் விட்டு உள்ளே போய் உக்காந்து ஒரு ரெண்டே கால் மணி நேரம் நம்ம சாத்து சாத்துன்னு சாத்தி பல படங்கள் ஒரு வழியாக குமுறி இன்டர்வல்லே சில பேர் பிச்சுன்னு ஓடி வெளியே வந்து இது இந்த வேதனை நமக்கு வேணுமா, நல்ல படமா, ரைட் டாக் வருதா, ஓடிடியில் பார்த்துக்கலாம், உட்காந்து பொறுமையாக ஓட்டி ஓட்டி பார்த்துக்கலாம், சமையல் பண்ணும்போது பார்த்துக்கலாம், படுக்கும்போது பார்த்துக்கலாம், பாப்கார்ன் தின்னு பார்த்துக்கலாம், மற்ற நாளில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்ததுனால்தான் இந்த திரையரங்குகள் படு பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. திரையரங்க உரிமையாளர்கள் விநியோகஸ்தர்ன்ற ஒரு இனமே இல்லைன்ட்டார் அவர். அப்போல்லாம் விநியோகஸ்தர்கள் உண்டு. அப்போல்லாம் அந்த ஏபிசின்னு மூணு சென்டர் இருந்தது. படம் பூஜை போடும்போதே அட்வான்ஸ் கொடுப்பாங்க விநியோகஸ்தர் வந்து ஏரியா பேரில். அந்த அட்வான்ஸை வச்சு பாதி படத்தை முடிச்சிடுவாங்க. ஆடியோ ரைட்ஸ் போவோம், அப்புறமா தான் சேட்டலைட் ரைட்ஸ் வந்தது. ஒரு கட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு டிஜிட்டல், அதன் பிறகு வந்து ஆல் ஓவர் ரிலீஸ். ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குன்னா எல்லாத்துலேயும் ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்போது டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது. இப்போ தேட்டருக்காரங்களும் போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படமும் கிடையாது. வந்து சொல்லணும்னா டிடிடி, அப்புறம் வித் லவ், வித் லவ் கூட வந்து அது நல்ல விமர்சனம் வந்தது. சில பேர் அஹோ ஓஹோன்னு நாங்கள் கண்டி அந்த அளவுக்கு வந்து ரெவென்யூ வரல தேட்டரில் பெருசாக. அதுவும் தமிழ்நாடு தேட்டருகளில் பெரிய ரெவென்யூ வரல. காரணம் என்னன்னா, ரைட்டு ஓகேப்பா வந்திருக்கு பார்த்துக்கலாம், நம்ம தேட்டரில் பார்த்துக்கலாம். டிடிடியே பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வராதனால பொங்கலுக்கு வந்ததுனால அந்த படம் தப்பிச்சது வந்து அந்த படம் வந்து கல்லா கட்டிடுச்சு. இதை தவிர வேற என்ன படம் எங்களுக்கு இப்படின்னு கள நிலவரத்தை அதை அதை தவிர மிக முக்கியமான விஷயம் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பேசுவது என்னன்னா, ஆர்டிஸ்ட்டுங்க சம்பளம் எக்கச்சக்கமாகி போச்சு, இறங்க மாட்டேன்றாங்க இறங்க மாட்டேன்னா அந்த ஆர்டிஸ்ட் சம்பளத்தை பற்றி அப்புறமா பேசுவோம். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன முக்கியமான மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜனநாயகன் படம் கடந்த ஒன்பதாம் தேதி வந்திருந்தா இன்னைக்கு நாங்கள்லாம், அதாவது தேட்டருக்காரங்கெல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்போம், ஒரு நல்ல லாபத்தை பார்த்துருப்போம். அது வரலை, அதனுடைய வேதனை தான் அதனுடைய வெளிப்பாடாக. இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, எப்ப ஜனநாயகன் அப்படி என்ன அந்த என்ன அரசியல் பேசுது ஜனநாயகன்? ஜனநாயகன்ல அப்படி என்னதான் பிரச்சனை இருக்குது? இது சம்பந்தமா பட நிறுவனமும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன்னா ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லை, இல்லை சம்மந்தப்பட்ட ஹீரோவாவது ஏதாவது ஒன்று சொல்லணும். கண்டிப்பா நம்ம கூட சொல்லிடலாம் வந்து ஜ விஜய் அவருடைய வேலை நடிச்சாரு, முடிச்சு கொடுத்துட்டாரு, இது கேவிஆர் நிறுவனம் பார்த்துக்க போகுதுன்னு. விஜய்க்கும் மிக முக்கியமான படம். அவருடைய ரசிகர்கள் கோடான கோடி ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த படத்துக்கு வந்து காத்துட்டு இருந்தாங்க. இப்போ சரி எப்போ வருதோ வரட்டும் ஏன் போயிட்டாங்க. அதை மீறி இன்னைக்கு இந்த ஜனவரியிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு நான் வந்து நாலஞ்சு கான்ட்ரவர்சியான படங்கள்லாம் பார்த்துட்டேன். அவ்வளோ அரசியல் அழுத்தம் உள்ள வசனங்கள் பேசக்கூடிய படங்கள்லாம் கூட பார்த்துட்டேன். இதுக்கு முன்னாடி அவ்வளோ மோசமான ப படங்கள்லாம் கூட வந்திருக்குது.
ஆனால் இதில் என்னையா அப்படியாப்பட்ட சென்சார் பிரச்சனை, அப்படி என்ன இதில் வந்து வசனத்தை வச்சுட்டாங்க, யாரை வந்து விஜய் டேரிங்காக பேசியிருக்காரு, என்ன அரசியலை வந்து இது பண்ணியிருக்காரு, இல்லை பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் பார்க்க பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது வந்து காட்சிகள் இருக்கா, சீன் இருக்கா, ஒன்றுமே புரியல. திரும்பவும் சரி இதெல்லாம் ஆச்சு. ஒன்பதாம் தேதி அந்த படம் உண்மையே திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொன்ன மாதிரி ஒன்பதாம் தேதி அந்த படம் வந்திருந்தால் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய இட்டடிச்சு ஒரு பத்து நாள் பொங்கல் லீவை கலக்கி இருந்து இன்னைக்கு தேட்டருக்காரங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அடுத்தடுத்த படங்கள் ஏதோ ஒரு படம் வருதுப்பா வாரம் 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 ஏழு படம் எட்டு படம் வருது. இந்த வாரம் கூட நான் வந்து ஒரு நாலஞ்சு படங்கள் பார்த்தேன். நான் விமர்சனம் பண்ணுறதுக்கே மனசு வரல. என்னென்னா நாம் ஏதாவது வந்து அந்த சின்ன படங்களை சொல்லி விமர்சனம் வந்து பேசி அது அவங்களுக்கு ஏதாவது காயத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு உன்னை யாரா வந்து நான் எப்படி படம் எடுத்தேன் தெரியுமா, நான் நீ உட்காந்து நீ பேசிட்டு போயிடுற, அதாவது நிறைய குறைகள் தான் சொல்ல போகிறோம். அந்த குறையை கூட ஏற்றுக்காத மனநிலையில் அவங்க இருக்காங்க. ஷோ போட்ட பிறகு பேசினப்ப தெரிஞ்சது அது. இந்த ஷோ தொடங்குறதுக்கு முன்னாடி என் படம் யானை, என் படம் குதிரை அப்படின்லாம் அவங்க ப்ராடக்ட் அது பேசுவாங்க. ஆனால் யதார்த்த நிலை அப்படி கிடையாது. அப்படி அவங்க பேசியிருந்தா இன்னைக்கு திரையரங்கில் அப்படியேப்பட்ட கூட்டம் வந்திருக்கணுமே, இல்லை பாதி கூட்டமாவது வந்திருக்கணும். எங்க ஒரு பக்கம் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்குது வந்து அவன் இந்தியா இல்லாத மேட்ச்சு கூட வேற ஏதாவது மொக்க மேட்ச் கூட அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை எப்படி நீங்கள் தேட்டருக்குள்ளே வர வைப்பீங்க? அடுத்து எக்ஸாம் ஆரம்பிக்கும் போது இதுக்கு இதுக்கப்புறம் வந்து ஐபிஎல் ஒன்று வரப்போகுது. ஐபிஎல் முன்கூட்டியே எடுத்துன்னு வராங்க. ஐபிஎல் சொல்லவே தேவையில்லை, எல்லா மேட்சும் பார்ப்பாங்க வந்து. அப்புறம் எக்ஸாம் இருக்குது, எலெக்ஷன் வரப்போகுது, என்ன ஆகும் வந்து? ஐபிஎல் சமயத்தெல்லாம் நான் பல திரையரங்கில் பார்த்துருக்கிறேன். இன்று இரவு காட்சி ரத்து செய்யப்பட்டதுன்னு போர்டு இருக்கும். இன்று இரவு காட்சி ரத்து செய்யப்பட்டது. எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம் வந்து. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வருடத்தினுடைய துவக்கம் ஒரு பொங்கல்ல ஜனநாயகன் வந்திருந்ததுன்னா அந்த வருஷமே சுபிட்சமாக ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி என்ன ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு, விஜயோடைய கடைசி படம்னா கூட்டம் கூட்டமாக கும்பல் கும்பலாக அந்த படத்தை வந்து பார்த்துருப்பாங்க. ஒன்பதாம் தேதினா தாண்டி இருக்கும். ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகலை, சென்சார் பிரச்சனை, கோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்டுக்கு வந்தது. தனி நீதிபதி விசாரிப்பாங்க, அப்புறம் தனி நீதிபதி விசாரிப்பாங்க, அப்புறம் வழக்கையே வாபஸ் வாங்கிக்கிறாங்கன்னு ரிவைசிங் கமிட்டிக்கு போயாச்சு. கடை பத்தாம் தேதி இருபது நாளைக்குள்ளே அந்த ரிவைசிங் கமிட்டியில் இருக்கவங்க பார்ப்பாங்க. அது எப்போ வேணாலும் அவங்க பார்க்கலாம், அவங்க விருப்பம் தான். பதினெட்டாம் தேதி பதினெட்டாவது நாளும் பார்க்கலாம், பதினேழாவது நாளும் பார்க்கலாம், பத்தொம்போதாவது நாளும் பார்க்கலாம், இருபதாம் நாளும் பார்க்கலாம். அது வந்து ஒரு மூத்த இராணுவ அதிகாரியும் படம் பார்ப்பாருன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இராணுவ சம்பந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அனுமதி இல்லாமல் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, அனுமதி இல்லாமல் காட்சிகள்லாம் வந்து எடுத்திருக்காங்க இது வந்து இறையாண்மைக்கு பெரிய பாதுகாப்பின்மைக்கு பெரிய இதுவாகிடும் அப்படின்னு ஒரு விஷயம் அவங்க சொல்கிறாங்க. ரைட்டு. இப்போ இருபதாவது நாள் அந்த படம் பார்த்துட்டு ரிவைசிங் கமிட்டிலேருந்து திரும்பவும் அதை அனுப்புகிறாங்க, கட்டு மியூட்டு அப்படின்போது இது அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட முடியுமானா குயிக்காக பண்ணிடலாம். இன்றைக்கி இன்றைக்கி டிஜிட்டல் தானே உங்களுக்கு. இன்றைக்கி வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஸ்பாட் எடிட்டிங், ஸ்பாட் டப்பிங்லாம் இன்றைக்கி வந்துடுச்சு. நீங்கள் கொடுங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, கேவிஎன் நிறுவனம் பெரும்பாலும் வந்து தேட்டர்காரங்களாம் எதிர்பார்த்தது என்னன்னா, அந்த ரிவைசிங் கமிட்டிக்கு போக போகிறேன்னு ஒரு ரெண்டு நாளில் படம் பார்த்துருவாங்க, அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு எடிட்டிங்கோ டப்பிங்கோ இருக்கிற ஒர்க்கை எதை கட் பண்ணி தூக்கணுமோ எதை இன்செர்ட் பண்ணணுமோ பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா, இந்த போன வாரம் ரிலீஸ் ஆகல அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகின்னு எதிர்பார்த்தா வாய்ப்பே இல்லை ராஜா. ஏன்னா சிலர் ஒரு நண்பர் சொன்னார், ஏங்க அவங்க ரிவைசிங் கமிட்டியில் பார்த்துட்டு இந்த கட்டு இந்த மியூட்டு இந்த இதுவெல்லாம் சொன்னால் எவ்வளோ நாளுங்க ரீஷூட் எடுக்கிறதுலாம் எவ்வளோ நாளுங்க ஆகும்னா, என்னங்க இன்றைக்கி தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சுங்க. இன்றைக்கி தொழில்நுட்பம் ஈஸியாகி போச்சு. நீங்கள் டிஜிட்டலாக மாறிடுச்சு, சினிமா ஃபிலிம்லேருந்து மாறிடுச்சு. இன்றைக்கி எடுக்கிறாங்க வந்து, அப்போல்லாம் வந்து ஃபிலிம் வேஸ்ட் ஆகிட போதுன்னு எடுப்பாங்க. இப்போ நம்பர் ஆஃப் டேஸ் அதிகமாகுது. ஒரு சின்ன தகவல் ஒன்று சொல்லணும்னா, தில்லானா மோகனாம்பாள் படத்தை வந்து அந்த படத்துடைய டைரக்டர் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் சில டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்கும் போட்டு காமிக்கிறார். போட்டு காமிச்சிட்டு வெளியே வந்து எல்லாரும் வந்து இருபத்தஞ்சி வாரம் படம் அப்படின்னு, இருபத்தஞ்சி வாரம் அடிச்சு நொறுக்கு போகுது அப்படின்னு பயங்கர சந்தோஷம். அவர் பயங்கர எல்லாரையும் பார்க்குறாரு, எல்லாரும் இது பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க. நடிக்கிறதுல சிவாஜி கணேசன் நடிப்பை வந்து பிச்சு உதுறாங்க. பத்மினி அவர்களுடைய அந்த நடிப்பை வேற லெவல்ன்றாங்க. இந்த படம் வந்து ஆஸ்காருக்கு நீங்கள் அனுப்பலான்றாங்க. அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அவருடைய கார் டிரைவர் ஒருத்தர் மௌனமாக இருக்கார். அவர் கொஞ்சம் அந்த கார் டிரைவர், அந்த இயக்குனருடைய கார் டிரைவர் சும்மா இருக்காரு. அவர் பேசக்கூடிய ஆளாக வந்து விமர்சனம் சொல்லக்கூடிய நேர்மையாக இருக்குமா, நீ ஏன்டா சும்மா இருக்கிற அப்படின்னு கேட்குறாரா. வண்டியில் ஏறுங்க அப்படின்றாராம். வண்டியில் ஏறி உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு எங்கேயோ போகுது, டிரைவன் உட்லண்ட்ஸுக்கு எங்கேயோ கார் போகுது. ஏவிஎம்மில் படம் பார்த்துட்டு, எங்க ஐம்பது வாரம் படங்க இது வந்து, அவங்க இருபத்தஞ்சி வாரம் இருபத்தஞ்சி வாரம்ன்றாங்க, நீங்களும் அதுக்கு சிரிக்கிறீங்களேன்றார். என்னடா சொல்கிற அப்படின்றாரா வந்து. ஆமாங்க ஐம்பது வாரம் படம், கிளைமேக்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி எடுத்திருந்தீங்கன்னா இது ஐம்பது வாரம் சாலிடா அப்படின்னு. தில்லானா மோகனாம்பாள் கதை என்னன்னா, கிளைமேக்ஸில் பத்மினி அவர்கள் தன் உயிரை மாற்றிக் கொள்வதற்காக தூக்கு கயிறு போட்டுப்பாங்க. சிவாஜிக்கு இது வெளியே தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவார், கதவை உடச்சிட்டு போய் அவங்களை காப்பாற்றிடுவார். இப்படிதான் இவர் என்ன சொல்கிறாரு, அந்த டிரைவரு அவங்க வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு முயற்சி செய்கிறாங்க இல்லைங்களா, இவர் வந்து கதவை உடைக்கக்கூடாது, ஏன்னா இவர் நாதஸ்வரம் வாசிக்கிறவர், அந்த அம்மா வந்து நாட்டியம் ஆடுறவங்க. அந்த மாதிரி முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவர் எடுத்து நாதஸ்வரத்தில் வாசிக்க ஆரம்பித்த உடனே அந்த அம்மா அதை தூக்கி போட்டு வந்து நாட்டியம் ஆடணும், கிளைமேக்ஸ் இதுதான் பிரமாதம், கார் ஓரம் நிறுத்துன்றாரா. ஆனால் படம் ரிலீஸ்க்கு ஒரு வாரம் ஒரு வாரம் தான் இருக்குது, இதை போய் எப்படி நான் ரீஷூட் பண்ண முடியும்? ஏன்னா தொழில்நுட்பம் கிடையாது. அப்போது ஆர்டிஸ்ட்டை கோஆர்டினேட் பண்ணணும், ஃபிலிமில் எடுக்கணும், அதை வந்து ப்ராசஸிங் பண்ணணும், டப்பிங் பேசணும். அப்போ ரொம்ப சினிமா பெரிய விஷயம், இன்னும் சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, நல்லா இருக்குல்ல இந்த கிளைமேக்ஸு. கடைசியில் அந்த கார் டிரைவர் அவர் தான் எதிர்க்கா, பின் பிற்பாடு வந்து டிஎன் பாலு டைரக்டர் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஜனநாயகம் படம் வந்துருச்சு, ரிவைசிங் கம்பெனி பார்த்துட்டாங்க, இமிடியட்டாக சரி இந்த கட்டு இதெல்லாம் ஷூட்டில் ரீஷூட்லாம் பண்ணுங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரே நாளில் பண்ணக்கூடிய அளவுக்கு வசதி வந்துருச்சு. அதையெல்லாம் மீறி விஜய் மீதான எதிர்ப்பு, விஜய் மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சி, விஜய் மீதான ரைட்டு, ஒரு நடிகரான தானேப்பா இருக்கணும். உன்னை யார் தவெக தலைவர் அவர் சொன்னாங்க? உன்னை யார் இப்படி வந்து உன்னை யார் ரோட் ஷோ நடத்த சொன்னாங்க? திருச்சியிலேருந்து திருவாரூர், அரியலூர், கரூர் விமான் போயிட்டே இருப்போம், பின்னாடி கோடிக்கணக்கான பேர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. போகிற கூட்டம்லாம் கூட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரே பேசுவ தீய சக்தியா தூய சக்தியான்னு பேசுவ, ஒழுங்காக நடிச்சிட்டு இருக்க வேண்டியது தானே? இல்லைன்னா கூட்டணி ஏதாவது சொல்ல வேண்டியது தானே? எதுவுமே பேசாமல் இருந்தால் ஏதோ விதத்தில் அரசியல் அழுத்தம், அந்த அழுத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த ஜனநாயகன் படம் சிக்கிக்கிட்டு இருக்கோன்னு எனக்கு தோணுது. சரி, என்னதான் படம் அப்படின்னா வாய்ப்பில்லை ராஜா, இதே பிரச்சனை தான். இப்போ நீங்கள் மார்ச் மாதம் படம் பார்க்குறாங்க, மார்ச்சில் சரி ஓகேன்றாங்க, அதை ரீஷூட் பண்ணி இது பண்ணி சீக்கிரமாக எடுத்துன்னு வராங்க அப்படின்னா எலெக்ஷன் தேர்தல் ஆணையம் வந்துடுவாங்க உள்ள, ஐபிஎல் மேட்ச் தொடங்கிடும், எக்ஸாம் ஆரம்பிச்சிடும். தேர்தலுக்கு எது, அதாவது வந்து இது வந்து விஜய் அரசியல் பேசக்கூடிய படம், இது வந்து தாவேக்காவுடைய பிரச்சார படம் அப்படின்னு மொத்த பேரும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. நம்ம கன்னடா ப்ரொடியூ டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லியிருக்காரு, இது வந்து ஏப்ரல் முப்பதுக்கு மேலே தான். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நான் திரும்ப சொல்கிறது ஜூன் இருபத்தி ரெண்டு விஜயோட பிறந்த நாளுக்கு தான் வரும். இதெல்லாம் மீறி இன்னொரு விமர்சனம், விஜய் ஆல்ரெடி வந்து கதை கேட்டார், அக்டோபர் மாதம் ஷூட்டிங் போக போகிறாரு அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ வரும் திரையரங்க உரிமையாளர் தயாரிப்பாளருமான திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நடிகருடைய சம்பளம்ன்ற ஒரு விஷயம், இந்த சம்பளத்தை ஏற்றிவிட்டு இன்றைக்கி யார் இருக்காங்க எங்கள் ஒரு விஜய், அஜித் இவங்க நடித்தா, ரஜினி நடித்தா வராங்க வந்து. கமல் தக் லைஃபுக்கு அப்புறம் அவருடைய கிராஃப் இறங்கி போச்சு. ரஜினிதே பார்த்தீங்கன்னா கூலி படம் இன்னும் சூப்பராக எடுத்துருக்கலாமேப்பா அப்படின்றாங்க. நல்லா ஜெயிலர் டூ மேலே எந்த வித ஐப்பும் கொடுக்காம மிக தெளிவாக இருக்கார் ரஜினி வந்து. இதெல்லாம் மீறி இதுதான் வந்தது. ஆனால் ஒரு விஜயோ ஒரு அஜித்தோ, விஜய் அங்கே அரசியலுக்குள்ளே போயிட்டார், அஜித் கார் ரேஸ்ன்ற ஒரு முடிவுக்கே வந்துட்டார். ரெண்டாவது யாருமே சம்பளத்தை குறைக்கவே மாட்டேன்றாங்க. விக்ரம்லாம் பாருங்கள், தங்கலான்னு ஒரு படம், ஒரு ஃபெயிலியர் படம் கொடுத்துட்டு அடுத்த படம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அடுத்த படம் ஆரம்பிக்கலைன்னா தான் சம்பளத்துலேருந்து பத்து பைசா பத்து ரூபா கூட குறைக்க மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுடைய கருப்பு இந்த ஜனநாயகனுக்காக தள்ளி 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 போகுது. அந்த கருப்பு மேலே ஒரு பெரிய இது என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்த ரெட்ரோ, கங்குவா இதெல்லாம் வந்து வேற விதமான ஒரு ரிசல்ட்டை படம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. மற்ற பெரிய ஹீரோக்கள் சிவகார்த்திகேயன் சத்யஜோதி ஃபிலிம்ஸில் நடிக்க வேண்டியவர் வெங்கட் பிரபு டைரக்ஷனில். அங்கே நான் கேள்விப்பட்டது என்னென்னா, லாபத்தில் பங்கு வர ப்ராஃபிட்டில் பங்கு அப்படின்பொழுது அதுக்கு ஒத்துக்காதனால தான் ராஜ்கமல்ல வந்து அவர் சைன் பண்ணிட்டாருன்னு ஒரு விஷயம் இருக்குது. வந்து தனுஷ் பாட்டுன்னு நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஓடுதோ ஓடலையோ.
ஆனால் இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, இண்டஸ்ட்ரியில் பல பேர் வந்து தயவுசெய்து சம்பளத்தை குறைங்க, இல்லைன்னா சம்பளத்துக்கு பதில் வந்து லாபத்தில் பங்குன்னு வாங்கிக்கிங்கன்னா அதுக்கு நடிகர்கள் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. பொன்னம்பலம் ஒரு படத்தில் வசனம் பேசுவார்ல, முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் படம் எடுக்கணும், நாங்கள் அதில் நடிக்கணும், அதுக்கப்புறம் லாபம் வரணும், அதுலேருந்து எங்களுக்கு நீங்கள் ஷேர் கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்று வேணாம், இதான் எங்கள் சம்பளம், நாங்கள் சும்மா ஒன்றா இருக்கிறோம், அஞ்சு மாதம் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட நாங்கள் சும்மா இருக்கிறோம், சம்பளம் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, இந்த லாபத்தில் ஷேர் இந்த இதெல்லாம் வேணாம் வேணான்னு மிக தெளிவாக இருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த நாலு பேரும் நம்பி தான் இண்டஸ்ட்ரி இருக்குதா அப்படின்பொழுது அதுதான் உண்மை. அதையெல்லாம் தாண்டி விஜய் மாதிரி அஜித் மாதிரியான ஒரு பெரிய ஹீரோக்கள், ஒரு மாஸ் ஹீரோக்கள் இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு ஒதுங்கிட்டா என்ன ஆகும் Tamil Cinema, திரையரங்குகள் என்ன ஆகும் என்பது உங்கள் கையிலே விட்டு விடுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.